Murugan ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 19க்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. 50 ஆண்டுகள் கழித்து புதன் உருவாக்கி உள்ள விபரீத ராஜ யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. அதாவது நவ கிரகங்களின் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் இவற்றின் காரணியாக கருதப்படுபவர் புதன். இந்த புதனானது அஸ்தமன நிலையில் கும்ப ராசியில் நுழைந்து பயணித்து வருகிறார். இந்த கும்ப ராசியில் ஏற்கனவே சூரியன், சனி கிரகங்கள் பயணித்து வருகின்றன. இந்த நிலையில் புதனும் நுழைந்து உள்ளதால் இந்த 3 கிரகங்கள் ஒன்று இணைந்து பயணிப்பதோடு விபரீத ராஜ யோகத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தை கொண்டு வர இருக்கிறது. குறிப்பாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது புதன் உருவாக்கியுள்ள விபரீத ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. பிப்ரவரி 19க்கு பிறகு கடக ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகமானது பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் அள்ளி குவிக்க இருக்கிறது. முக்கியமாக திடீரென நிதி நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எங்கிட்டிருந்து நிதி வருது, எப்படி இருந்து நிதி வருது என்பதை நீங்களே சற்றும் கூட யோசித்து இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நன்மை, நிதி ரீதியாக நன்மை கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. வருமான ஆதாரங்கள் அனைத்துமே அதிகரிக்கும். இத்தனை நாட்களாக ஏதாவது ஒரு வருமானம் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். ஆனால் பிப்ரவரி 19க்கு பிறகு உங்களுடைய வருமானம் இரட்டிப்பு ஆக இருக்கிறது. இதன் மூலமாக நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது உங்களுடைய ராசிக்கு பங்கு சந்தையில் இருந்து நிறைய லாபங்கள் கிடைக்கப் போகிறது. வேலையில் பணிபுரிபவர்களுக்கு, வியாபாரிகளுக்கும் புதனின் பரிபூரண அருளால் வெற்றிகள் கிடைப்பதோடு நிறைய லாபமும் கை நிறைய வர இருக்கிறது. வணிகர்கள் தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளை தற்பொழுது பெறுவீர்கள். முக்கியமாக கடகராசி அன்பர்களே, உங்களுடைய பல நாள் திட்டங்கள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படி நடக்கும் பொழுது நீங்கள் செய்யும் திட்டங்களும் நீங்கள் செய்யும் முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒவ்வொரு செயலாக பிப்ரவரி 19க்கு பிறகு நடக்கும். முக்கியமாக நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய சொந்த பந்தங்களிடையே பல அவமானங்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. எந்த அளவுக்கு நிதி இல்லாமல் கஷ்டத்தை மட்டும் நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக உங்களது வாழ்க்கை மாற இருக்கிறது. எதற்கெல்லாம் நீங்கள் அசிங்கப்பட்டு வந்தீர்களோ அது எல்லாமே இப்பொழுது மாற இருக்கிறது. நிதி ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லலாம். பிப்ரவரி 19க்கு பிறகு கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான சந்தோஷங்கள், நன்மைகள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக புதன் காரணமாக, புதன் உருவாக்கி இருக்கின்ற ராஜயோகம் காரணமாக உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே எந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி தரும். அப்படி இருக்கும் பொழுது டபுள் ஜாக்பாட் உருவாகி இருக்கிறது. அப்பொழுது உங்களுக்கு எந்த விதமான பலன்கள், எப்படியெல்லாம் அதிர்ஷ்டம் எப்படியெல்லாம் வரும் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி, ராஜயோகத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, பிப்ரவரி 19க்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகமானது உங்களுடைய தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அள்ளி குவிக்க இருக்கிறது. நீங்கள் செய்யும் வேலைகளில் நல்ல வெற்றி இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செயல்திறனானது நல்ல ஒரு பாராட்டை பெற இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, முக்கியமாக உங்களது தொழிலில் நீங்கள் ஒரு முக்கியமான உயரத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். உங்களுடைய பேர் சமூகத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்க ஆரம்பிக்கும். நிதி ஆதாயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் செய்யும் முயற்சி, நீங்கள் செய்யும் தொழில் காரணமாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று அது மூலமாக நிதியானது உங்களுக்கு பல மடங்கு குவிய இருக்கிறது. முக்கியமாக வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பாக இருக்கிறது. இவ்வளவு நாட்களாக எந்த அளவுக்கு வருமானம் வாங்கி வந்தீர்களோ அதற்கு 2 மடங்காக உங்களுக்கு வருமானம் இப்பொழுது வர இருக்கிறது. அந்த வருமானம் மூலமாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்த காரியம் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. புதிய வீடு வாங்குவது, புதிதாக சொத்து வாங்குவது, புதிதாக வாகனம் வாங்குவது, இதை எல்லாமே மனதில் வைத்துக்கொண்டு பல நாள் ஆசையாக வாழ்ந்து கொண்டு வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 19க்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் தேர்வுகளில் நல்ல வெற்றியை நீங்கள் இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். பொருள் வசதிகள் அனைத்தும் கன்னிராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஒவ்வொன்றாக அதிகரிக்கும். நிறைய பணத்தை சம்பாதிக்க வாய்ப்புகள் இப்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இத்தனை நாட்களாக சம்பாதிப்பதற்கே வழி இல்லாமல் இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் நிறைய பணங்களும் இப்பொழுது சேர இருக்கிறது.
எந்த வழியிலிருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை நீங்களே நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நன்மையாக கன்னி ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 19க்கு பிறகு தொடங்க இருக்கிறது. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை தொட்டாலே போதும், மிகப்பெரிய அளவில் அதன் மூலமாக நீங்கள் முன்னேற்றத்தை அடைய இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகமானது பிப்ரவரி 19க்கு பிறகு நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு நன்மைகளை அள்ளி வழங்க இருக்கிறது. முக்கியமாக உங்களின் வாழ்க்கை துணையும் அவரது தொழிலிலும் முன்னேற்றத்தை காண்பார்கள். உங்களுடைய தொழிலை விட உங்களது வாழ்க்கை துணையின் தொழிலில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது தனுசு ராசி அன்பர்களே. நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த பணம் அனைத்தும் இப்பொழுது கைக்கு வந்து சேரும். உங்களுடைய அதாவது உங்க சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள் மத்தியில் நீங்கள் பணத்தை வந்து அவர்களுக்கு உதவியாக கொடுத்து இருப்பீர்கள். அந்த பணம் உங்களுக்கு மறுபடி வந்து சேராமல் ஏதாவது ஒரு விஷயத்தால் தட்டி கொண்டே போயிருக்கும். தற்பொழுது அந்த சிக்கி இருந்த பணமானது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் இப்பொழுது பெறுவீர்கள். சொத்துக்கள் இதனால் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவிலே இருக்கிறது. புதிய வாகனம் வாங்கும் யோகமானது உங்களுக்கு கைகூடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரே ஒரு ஆசை, நீண்ட நாட்களாக சொல்வதை விட பல வருடங்களாக ஒரே ஒரு ஆசையை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு அதை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை, உங்களுடைய ஆசை ஒரு சொந்தமாக வாகனம் வாங்க வேண்டும். அது பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, அந்த கனவானது இப்பொழுது நனவாக இருக்கிறது. பிப்ரவரி 19க்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் காரணமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசைகள் அனைத்தும் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களை அது அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நிறைய பணத்தை நீங்கள் சேமிப்பதற்கான வழிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக திறக்க இருக்கிறது. நீங்கள் நிறைய வழிகளில் இருந்து பணத்தை வந்து சம்பாதிக்க போறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பணத்தை வந்து சேமிப்பதற்கு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. பண ரீதியாக உங்களை விட உங்களது துணைக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கிறது என்று சொல்லலாம். அவங்களுடைய அதாவது வாழ்க்கை துணையுடைய தொழிலை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது காத்து கொண்டு இருக்கிறது. 50 ஆண்டுகள் கழித்து புதன் உருவாக்கியுள்ள விபரீத ராஜயோகமானது 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் டபுள் ஜாக்பாட்டை அள்ளித்தர இருக்கிறது.
அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தவிர வேற பேச்சுக்கே இடமில்லை. பிப்ரவரி 19க்கு பிறகு உங்களுக்கு இன்னும் சில மாத காலத்திற்கு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. எந்த விதமான சிக்கல்களும் உங்களுக்கு வரவே வராது. தொழிலை பொறுத்த வரைக்கும் சரி, நிதி ரீதியாக சரி, எதுவாக இருந்தாலும் சரி, 3 மாத காலத்திற்கு இன்னும் அமோகமாக இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.